காலையில் கண் விழிச்ச உடனே நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களாம்மா, இதை வந்து விழிப்பு தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இந்த விழிப்பு தரிசனத்துக்கே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த தூக்கம் வந்து கொஞ்சம் கலையறதுக்கு, கண்ணு நல்லா பார்க்கறதுக்கு ஒத்தி எடுத்துட்டு கையை உள்ளங்கையை பார்க்கணும். பார்க்கும்போது மகாலட்சுமி அதில் இருக்கிறதா பாவிச்சு பார்க்கணும். காலைல எதை பார்த்தாலுமா அந்த நினைவுகள் அன்றைய நாள் முழுசும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சோடனே மகாலட்சுமி பார்க்கும்போது அந்த நாள் வந்து இனிய நாளாக அமையும். சிவனை கும்பிட ஆரம்பித்தேன், நான் எதே ஆரம்பிச்சேன்ப்பா, இப்போ எனக்கு எல்லாமே சிவன் தான் அப்படின்னு தான்மா ஒவ்வொரு சிவனடியார்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனை கும்பிட ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக தான் கும்பிட ஆரம்பிப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அவங்களே மாறிடுவாங்க. உயிருள்ள பொருட்களுக்கு இது அதிகம்மா, வேல்யூ இல்லைம்மா, அதுங்களோட ஈர்ப்பு தன்மையே அதிகம்.
வேல்யூ ஜாஸ்தி. ம்
அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபிஷ் வாங்கி வச்சுக்கலாம், கோல்டன் ஃபிஷ் வாங்கி வச்சுக்கலாமா.
ம் உயிருள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு கண் முழிச்சோன இந்த நாள் நல்ல நாளா அமையணும், இனிய நாளா அமையணும், நான் நினைச்சதெல்லாம் நிறைவேறணும், எல்லாமே எனக்கு பாசிட்டிவா கிடைக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? இப்ப கண் விழிக்கும் போது நாம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, கண் விழித்ததுக்கு அப்புறம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இது தெரிஞ்சுட்டா அந்த நாள் நமக்கு நல்ல நாளா தாங்க இருக்கும். இதை தெரிஞ்சுக்க வேணாமா? வாங்க, இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் astrologer doctor Deepa Arulalan ma'am. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பொதுவாகவே காலையில கண் விழித்தோன்னே நம்ம யாரை பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் நாளே அமையும் அப்படின்றத சொல்லுவாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
இன்னும் சில பேர் ஒரு படி மேல போயிட்டு நான் இன்னைக்கு கிளம்பும் போது அவன் முகத்துலதான் முழிச்சிட்டு போனேன், விளங்கவே இல்லை அப்படின்னுவாங்க. இன்னொன்னு சொல்றதை நான் கேட்டிருக்கேன், பா மகாராசி நேர்ல வந்தா குறுக்கால போனா நல்லா இருந்தது நாள் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ம் ம்
இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது.
ம்
இருந்தாலும் நம்ம வந்து தினமும் காலையில கண் விழிக்கும் போது என்ன செய்யணும், யாருடைய முகத்துல நம்ம முழிக்கணும், விழித்ததுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
கண்டிப்பாம்மா. இந்த காலையில் கண் விழிச்ச உடனே நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களாம்மா, இதை வந்து விழிப்பு தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இந்த விழிப்பு தரிசனத்துக்கே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
அது என்னென்னா, ஃபஸ்ட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த கை இருக்குல்லம்மா, கையை இப்படி நல்லா இப்படி சூடு பண்ணிட்டு கண்ணில் ஒத்தி எடுத்துக்கணும். ஒத்தி எடுக்கிறது எதுக்குன்னாமா, அந்த தூக்கம் வந்து கொஞ்சம் கலையறதுக்கு, கண்ணு நல்லா பார்க்கறதுக்கு. ஒத்தி எடுத்துட்டு கையை உள்ளங்கையை பார்க்கணும். பார்க்கும்போது மகாலட்சுமி அதில் இருக்கிறத பாவிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? பொதுவாக நம்ம காலைல எதை பார்த்தாலுமா அந்த நினைவுகள் அன்றைய நாள் முழுசும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சோடனே மகாலட்சுமி பார்க்கும்போது அந்த நாள் வந்து இனிய நாளாக அமையும். நம்மளுக்கு எதுக்கும் பெருசாக வந்து ஒரு தடங்கல்கள் அப்படின்றது இருக்காது அப்படின்றதுக்காக சொன்ன விஷயம் அது. ஸோ இது ஒன்று பார்க்கலாம். அதுக்கு அடுத்து வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூரண கும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பூரண கும்பம் பார்க்கலாம், மணி பார்க்கலாம், கோயில் கோயில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த அருவி பார்க்கலாம், இயற்கையான ஒரு மரம் செடி கொடி அது பார்க்கலாம், மலர்கள் வாசனையான மலர்களை பார்க்கலாம். இப்போ இதை நம்ம சொல்லும்போது சிலர் கேட்பாங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் எங்கெங்கே போனோம் அப்படின்னு, எங்கெங்கே போட்டோம் அப்படிம்பாங்க. அதாவது என்னம்மா, இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம், இதெல்லாம் நீங்கள் டெய்லி பாருங்கன்னு நாங்கள் சொல்லலை, இதெல்லாம் பார்க்கலாம் சரிங்களா? பசு பார்க்கலாம், கன்று பார்க்கலாம், பசுவும் கன்றும் இணைந்தது பார்க்கலாம். அதாவது தாயும் சேயும் ஒன்றா இருக்கிறது இன்னும் விசேஷம், இதை பார்க்கலாம் சரிங்களா? அழகான பறவைகள் பார்க்கலாம். நம்ம வீட்டிலலாம் பேர்ட்ஸ்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னா படக்கலாம் பார்க்கலாம். சுவாமி படங்கள் பார்க்கலாம். சுவாமி படம் அப்படின்னு போதுமா நம்ம பெட்ரூம்ல சுவாமி படம் வச்சுட்டு இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு, வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வைக்கவும் கூடாது. ஸோ அதனால சுவாமி படம் நம்மளால பார்க்க முடியாது. இதுக்கும் மேலே வேற என்ன பார்க்கலாம்னா, இப்போ ஒரு மனைவி கணவரோட முகத்துல விழிக்கலாம், கணவர் மனைவியோட முகத்துல விழிக்கலாம், பெத்தவங்க முகத்துல குழந்தைங்க விழிக்கலாம், குழந்தைங்க முகத்துல பெத்தவங்க விழிக்கலாம். ஸோ இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தூங்கி எந்திரிப்பாங்க அப்படின்னா ஹால்லேயே வந்து அழகாக அந்த நைட் லேம்பே போட்டிருக்க மாட்டாங்க, ஃபிஷ் போட்டு லைட் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த வண்ண மீன்களை பார்க்கறது ரொம்பவே விசேஷமா. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வந்து இப்போ ஒரு சிலர் நான் பார்ப்போமா, அப்படியே கண்ணை மூடிட்டே வந்து எந்திரிச்சு வந்து சாமியை பார்க்கறது அப்படின்றது அது வந்து அதுவும் பார்க்கலாம். இப்போ அவங்கவுங்க இஷ்ட கடவுள் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களாம்மா, இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருப்பாங்க, அந்த மாதிரியும் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே பார்க்கலாம். அதாவது சங்கு பார்க்கலாம், சக்கரம் பார்க்கலாம், வீட்டில் வந்து உடுக்க வச்சிருந்தா உடுக்க பார்க்கலாம். உடுக்க சிலர் வீட்டில் வைப்பாங்க இல்லைங்களாம்மா. இப்போ நான் எங்கள் வீட்டில் வந்து உடுக்க வச்சிருப்பேன். ஏன் அப்படின்னா சிவ பூஜைக்கு சிவபூஜை செஞ்சுட்டு உடுக்க அடிக்கிற வழக்கம் உண்டு எனக்கு. அதே மாதிரி சங்கு ஊதுற வழக்கம் உண்டு, அதனால சங்கு வச்சிருப்பேன். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, தூங்கி எழுந்து நேராக பெட்ரூம்லேருந்து ஃபிஷ் லைட் இருக்குமா, அந்த லைட்டில் வந்து அப்படியே வந்து சிவன் முகத்தில் தான் முழிப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு முருக பக்தர்களாக இருந்தால் முருகர் முகத்தில் முழிப்பாங்க, அதே மாதிரி அம்பாள் பக்தராக இருந்தால் தாயார் முகத்தில் முழிப்பாங்க. இப்படி அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு க ஒரு ஒரு கடவுளோட முகத்தில் விழிக்கிறது அப்படின்றது நல்லது. இது வந்து பண்ணோம் அப்படின்னாமா அன்றைய நாள் முழுதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இனிமையாக இருக்கும், இனிய நாளாக அமையும். அதே மாதிரி பாருங்க, எங்களை கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னம்மா, எந்திரிச்ச பின்னாடி எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு வந்து தீட்டு இல்லை, தீட்டு இல்லைன்னா அவங்க வந்து நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, மெனோபாஸ் ஆயிட்டாங்க, அந்த தூரம் வந்து நின்றுடுச்சு, தீட்டு மாதவிடாய் பிரச்சனைலாம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றலாமா.
ஓ, குளிக்க வேண
குளிக்கணும் குளிக்கணுன்றதே இல்லை. அதுக்கும் மேலே அவங்க சிவ பூஜை செய்கிறவங்களா இருந்தா டைரெக்டாக வந்து விளக்கேற்றலாமா. ஈசனுக்கு வந்து கணக்கு கிடையாது, புரியுதுங்களா? மெனோபாஸ் ஆயிடுச்சு, அவங்க வந்து தீட்டு கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் கிடையாது, இந்த மாதிரி விஷயம் இருக்குல்லம்மா. அதாவது தாம்பத்திய தீட்டு கிடையாது, மாதவிடாய் தீட்டு கிடையாது, அவங்க சுத்தமாக இருக்காங்க. அதுக்கும் மேலே சிவனடியார், அவங்களுக்கு கணக்கு கிடையாதுமா, அவங்களுக்கு நார்ம்ஸ் கிடையாது, டேர்ம்ஸ் கிடையாது, கண்டிஷன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. டைரெக்டாக வந்து விளக்கேற்றலாம். சிவனுக்காக, சிவனுக்காகன்னு இல்லை, எந்த தெய்வத்துக்காகவும் நீங்கள் வந்து விளக்கேற்றலாம், புரியுதுங்களா? இப்போ வந்து தீட்டு இருக்கவங்க, இப்போ தாம்பத்திய தீட்டு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து தலை குளிச்சுட்டு, அதுவும் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, தலை குளிச்சுட்டு வீட்டுக்கு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு வீட்டை மூழ்கிட்டு வந்து விளக்கேற்றணும், சரிங்களா? யா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி பொண்ணு தீட்டு அப்படின்னா அஞ்சாவது நாள் தலை குளிக்காம பசுமாட்டு முகத்துல கூட பிள்ளை மிழிக்கக்கூடாது, பாவம் சேரும் அப்படிம்பாங்க. அஞ்சாவது நாளும் தலை குளிச்சு தான் பசுமாடு முகத்துல விழிக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ அது கன்னி பொண்ணு தீட்டுங்களுக்கு எப்பயுமே கணக்கு உண்டு. இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றவங்க சிவனடியாரா இருக்காங்க அப்படின்னாமா மூணாவது நாள் தலை குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போகலாம், சிவனை கும்பிடலாமா.
மூணாவது நாளேவா மேம்? ஏன்னா பிறந்த குழந்தை பிறந்த தீட்டு அப்படிங்கிறது நம்ம நாள் கணக்கு வச்சிருப்போம் இல்லையா?
மூணாவது நாள். ஆஹா, அப்படி இல்லைம்மா, அந்த தீட்டு சொல்லலை நான். குழந்தை பிறந்தவங்க, குழந்தை பிறந்தவங்கன்னா குழந்தை பெற்றவங்க, ஆஹ் ரெண்டு மூணு குழந்தை பெற்றவங்க சிவனடியார், அவங்க சிவனடியார் அவங்க.
குழந்தை பெற்றவங்க. ஓகே ஓகே ஓகே, அவங்கள அப்படி இருந்தா ஓகே.
இது வந்து குழந்தை பிறந்த தீட்டு வந்து நான் சொல்லலை, அது வந்து அந்த இருபத்தி ஒரு நாள் தீட்டு கணக்கு உண்டு.
ஆ
இருபத்தி ஒரு நாள் கழிச்சு தான் சிவ பூஜை செய்யணும், சரிங்களா?
ம்
அது இல்லை, நான் சொன்ன குழந்தை பெற்றவங்க, ஆஹ் குழந்தை பெற்றவங்க அவங்க வந்து ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கு, அவங்க சிவனடியார் சிவபூஜை செய்கிறவங்க, அவங்களுக்கு மூணாவது நாள் தலை குளிச்சுட்டு வந்து சிவன் கோயிலுக்கும் போகலாம், சிவனுக்கு பூஜையும் பண்ணலாம், சிவனுக்கு விளக்கேற்றலாம்.
பெத்தவங்க ஒன் Super ma'am.
சிவனடியார்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸப்ஷன் உண்டுமா. சிவ தீட்சை எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவ தீட்சை எடுத்து சிவனே கதி, எனக்கு எல்லாமே சிவன் தான், ஆஹ் எனக்கு அப்பா அம்மா சொந்தம் வந்து அத்தனை சொந்தம் இருந்தாலும்மா எனக்கு எல்லாமே சிவன் தான், அவங்களுக்கு தீட்டு கிடையாது, எதுவுமே கிடையாதும்மா. அவங்க குடும்பத்துல யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா கூட குடும்பம் அந்த டெட் பாடி எடுத்துட்டா அடுத்த உடனே அவங்க சிவ பூஜை செய்யலாமா.
அந்த மாதிரி சிவ தீட்சை எடுத்தவங்க மட்டும்
சிவதீட்சை எடுத்தவங்கம்மா, சிவதீட்சை எடுத்தவங்க எடுக்காதவங்க ரெண்டாவதுமா. எனக்கு எல்லாமே சிவன் தான், நான் I am ardent devotee of Shiva, எனக்கு சிவா தான் எல்லாம், நான் சிவனுக்காக வாழ்வேன், சிவனுக்காக சாவேன், சிவன் தான் என் மூச்சு, சிவன் தான் என் பேச்சு, சிவன் தான் எங்கள் அப்பா, சிவன் தான் எங்கள் அம்மா, சிவன் தான் எனக்கு அத்துணையும் அப்படின்றவங்களுக்கு கணக்கே இல்லைம்மா.
அந்த டெடிகேஷன் இருக்கிறவங்க மட்டும் செய்யலாம், மத்தவங்க வந்து
உண்மை அம்மா. ஒரு நாள் வந்து பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்து நான் சிவனடியார்னு சொல்ல முடியாது இல்லைம்மா, இல்லைங்களா?
இல்ல. ஆமா, அத அதனாலதான் அதை நம்ம தெளிவுபடுத்திடலாம்.
ஆ ஆ
சிவனே கெதின்னு இருக்கவங்க வந்து நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் செய்யலாம்.
உண்மைம்மா, உண்மை.
அதை தாண்டி வந்து நான் சிவனையும் கும்பிடுறேன் அப்படிங்கிறவங்க வந்து அதை செய்யக்கூடாது.
அது செய்யக்கூடாது. நான் சிவனையும் கும்பிட்றேன் அப்படின்றவங்க அம்மா, பொதுவாக நான் சிவனை கும்பிட ஆரம்பித்தேன், நான் எதே ஆரம்பித்தேன்ப்பா, இப்போ எனக்கு எல்லாமே சிவன் தான் அப்படின்னு தான்மா ஒவ்வொரு சிவனடியார்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனை கும்பிட ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக தான் கும்பிட ஆரம்பிப்பாங்க.
நிச்சயமா
ஒரு ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அவங்களே மாறிடுவாங்கம்மா. சிவனோட ஒரு கருணை பார்வை, சிவனோட கடாட்சம் அது. அதாவது பொதுவாக என்ன சொல்லலாம் அப்படின்னாமா, ஈசனை கும்பிட ஆரம்பிக்கும் போது ஈசனே கதி, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், நீ மட்டுமே போதும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கே மேலோங்கிடும்மா.
அதனால அந்த பொதுவா நம்ம வந்து அழிக்கும் கடவுள் சிவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா வந்து அவருடைய அருட்பார்வை வந்து எல்லாரையும் மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது.
அன்பே சிவம்.
ஆமா, அன்பே சிவம் எல்லாமே அப்படிங்கிறத வந்து அழகா நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. கூடவே காலையில எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம கண் விழிக்கலாங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. ஒரு சின்ன விஷயம் மேம் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அருவி பார்க்கலாம், கோயில் கோபுரம் பார்க்கலாம், பறவைகள் பார்க்கலாம் அப்படின்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் நம்ம வெளியில போய் பார்க்க முடியாது. வீட்டுல படங்களா வாங்கி நம்ம தூங்குற அறையில, அதாவது பெட்ரூம்ல இதெல்லாம் மாட்டலாம் இல்லையா?
உண்மை.
மா அதெல்லாம் வந்து நம்ம ஒரு போஸ்டராவோ ஒண்ணு மாட்டி வச்சு நம்ம அதெல்லாம் பார்க்கலாமா?
உயிருள்ள பொருட்களுக்கு இது அதிகம்மா, வேல்யூ இல்லைம்மா, அதுங்களோட ஈர்ப்பு தன்மையே அதிகம்.
வேல்யூ ஜாஸ்தி. ம்
அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபிஷ் வாங்கி வச்சுக்கலாம்.
ம் உயிருள் ம்
கோல்டன் ஃபிஷ் வாங்கி வச்சுக்கலாமா. கோல்டன் ஃபிஷ், அந்த ஃபிஷ்லேயே வந்து ஃபைட்டர் ஃபிஷ்லாம் வாங்கி வைக்கக்கூடாதும்மா.
ஆமா
கோல்டன் ஃபிஷ்ஷு கலர் கலராக வாங்கி வைக்கும்போது மகாலட்சுமியோட கடாட்சமும் கிடைக்கும். இந்த ஃபிஞ்சஸ் மாதிரி அழகழகான பறவைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லவ் பேர்ட்ஸ். இப்போ இதில் பார்த்துட்டு இருக்க சிலர் கேட்பாங்க, பறவைகளை கூண்டில் வச்சு வைக்கிறது பாவம் இல்லையா அப்படி கேட்பாங்க இல்லைம்மா.
ஆமா
அதாவது இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெளியே போய் வாழ தெரியாது. அவங்களுக்கு அவங்க வந்து என்ன எது பச்சையாக இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. விஷச்செடியும் பச்சையாக இருந்தால் சாப்பிட்டு குழந்தைங்க இறந்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி லவ் பேர்ட்ஸை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது பாவம் இல்லை, அவங்களுக்கு நம்ம நல்லது தான் செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி வெளியே போனால் வாழ தெரியாத குழந்தைங்க, அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து நிஜமாவே வாழ தெரியாதுமா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, க்ரீன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, பசுமையாக இருக்க எல்லா இலை தழை எல்லாத்தையும் சாப்பிடுவாங்களாம். இப்போ பசுமையாக இருக்க விஷச்செடியும் தெரியாமல் அவங்க சாப்பிட்டு இறந்துருவாங்களாம். புரியுதுங்களா? அதனால அந்த மாதிரி வாங்கி வைக்கிறது அவங்கள நம்ம காப்பாற்றுறோம், நம்ம வந்து அவங்களுக்கு கெடுதல் செய்யலை. ஸோ அந்த மாதிரி பேர்ட்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். வண்ண மீன்கள் அவங்க தொட்டியில தானே வாழ்வாங்க, அவங்களுக்கு வந்து வெளியே வந்து வாழ சர்வை பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவங்க அவங்கள வாங்கி வச்சு நம்ம வீட்டில் வளர்க்குறது, அவங்கள பார்க்கறது அப்படின்றது அவங்களுக்கும் நம்ம நல்லது செய்கிறோம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு உயிரோட்டத்தையும் அதிகப்படுத்துகிறோம், மகாலட்சுமி வாசத்தையும் அதிகப்படுத்துகிறோம்.
நிச்சயமா மேம். ரொம்ப ஒரு சின்ன விஷயம் தான். காலையில எழுந்திருக்கும் போது யார் முகத்துல கண் விழிக்கலாம், அதே சமயத்துல எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன செய்யலாம், அதுவும் யார் செய்யலாம், அந்த நியதிகள் இருக்கு அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ நீங்க சொன்ன அந்த வயது வரம்பு, நீங்க சொல்லக்கூடிய அந்த தீட்டு இல்லாதவங்க கட்டாயமா பின்பற்றலாம்.
ஆ
குறிப்பா சிவபக்தர்களா இருந்தா எந்த நியதியுமே இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கீங்க.
இல்லை இல்லை.
பார்த்துட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுமே இன்றையிலிருந்து நீங்க நாளைக்கு காலையில கண் விழிக்க போறீங்க அப்படின்னா மேம் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பா எல்லாருக்குமே வந்து கணவன் மனைவியா இருந்தா அவங்கவுங்க முகத்துல கண் விழிங்க, ஐயோ பார்த்தாலே பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொன்னா தயவு செய்து குழந்தைகளுடைய முகத்துல கண் விழிங்க, நிச்சயமா பிரச்சனை வராது. தெய்வ படங்களை பாருங்க அப்படிங்கிறதையும் மேம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். மொட்டை மாடியில படுத்து தூங்குறீங்கன்னா கட்டாயமா வீட்டுக்கு பக்கத்துல கோயில் இருந்ததுன்னா கோயில் கோபுரத்துல கண் விழிங்க.
இப்படி நம்ம யோசிச்சிரோன்னா அதற்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஸோ என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றதுக்காக தான் இத்தனை தகவல்களையுமே உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அற்புதமான விஷயங்கள்மா, யாரும் இது வரைக்கும் சொல்லாத தகவல்களும் கூட பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எல்லாருமே பலன் பெற்றிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். நேயர்கள் சார்பாக நன்றிகள் பலமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.